இந்தது ஒரு கேஸ். ரொம்ப நல்லா கம்பேரி பாருங்க இது வந்து புரியும் இவங்க கடையில எடுத்த நகை இங்க பாருங்க தங்கத்துக்கு பதிலா என்ன வச்சு ஊத்தி அந்த ஒவ்வொரு ஹோட்டல்லயும் எவ்வளவு வச்சு ஊத்தி பாருங்க. இந்த நகையில வந்து மூணு கிராம் வந்து ஈயத்தை கட்டி ஊத்தி

ஒரு <laughs>

ಸಂದಿಲ್ ರೈಟ್ ಬಾಯಿ ದوان್ದೆ ರೈಟ್

உரிய پورا தங்குமையினு வேணும் என்ன தங்குறதுக்கு பாதிகப்படப்படக்கூடியதுக்கு உரிய பணமும் அந்த பணமும் எங்களுக்கு வேணும் பாருங்க அங்க பாருங்க கமிஷனர் பத்திரிகையாளர் வந்திருக்காங்க இவர் காவலர் வந்திருக்காரு இவரலாம் பதில் சொல்லுங்க கேளுங்க

நீங்க யாரும் முதலாளிக்கு கிடையாது அல்ல கைங்க அஞ்சுக்கும் பத்துக்கும் வீட்டு பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் வந்து உட்காந்துட்டு இந்த கார்பரேட் பண்டாரி பசங்களுக்கு இங்க இருக்க ஊர் மக்கள் பணத்தை பல்ல அடிச்சு கொடுக்கக்கூடிய கை கொடுங்க நீங்க எல்லாம் கூலிப்படையோட மோசமான ஆளுங்க உங்களுக்கு ஒரு வீட்டுல சாப்பாடு வேணுன்றதுக்காக தர்மபுரி மக்கள் இருக்கக்கூடிய அத்தனை பேர் பணத்தையும் சொல்லி எந்த ஒரு சேவை அப்படின்னு கொடுத்துட்டு உட்காந்து விடுவீங்க உங்களை வந்து திட்டம் எனக்கு பிரயோஜனம் இல்ல இந்த மாதிரி விட்டு சொன்னாலும் எப்படி நீங்க விட்டுருங்க உங்க பொண்டாடி விட்டு சொல்லி விட்டுருவீங்களா